சமூது சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சமூதில் தான் அவர்களில் அதிகமான விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்கிறார். இவர்கள்ட்ட அத்தாட்சி சம்பந்தமா எதுவும் அல்லாஹு தாலா என்ன செய்யல, சொல்லல. சமூது சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அவர்களுடைய இடத்தை நிர்ணயித்து சொல்கின்ற பொழுது சூரா ஹிஜ்ர் எண்பதாம் வசனம், குர்ஆன்ல ஹிஜ்ர் இவர்களுடைய விஷயத்தை அடையாளப்படுத்துகின்ற மாதிரி ஒரு சூறாவே இருக்கு. சூரா ஹிஜ்ர் எண்பதாம் வசனத்துல பாருங்க, வலகத் கஸ்ஸப அஸ்ஹாபுல் ஹிஜ்ரில் முர்சலீன். ஹிஜ்ர் வாசிகள் நபிமார்களை பொய்ப்படுத்தினார்கள். ஹிஜ்ர் அந்த ஹிஜ்ர் என்ற பிரதேசம் இன்றைக்கு எப்படி அறியப்படுதுன்னா மதாயின் சாலி, சாலியுடைய சிட்டிசன்ஸ் என்ன செய்து அறியப்படுவதை பார்க்கிறோம். ஹிஜ்ர் என்று சொன்னா என்ன தெரியுமா? ஹுஜ்ரத்னு சொல்றோம், ரூம். ஹுஜ்ரத்னா ரூம், அதாவது கட்டிட்டோம்னா உள்ளுக்கு என்ன செய்யலாது, வரையலாது. அதுக்கு தான் ஹிஜ்ர் என்று சொல்றேன், தடுக்கப்பட்ட இடம் என்று அர்த்தம். அப்ப இவர்கள் வந்து அல்லாஹ் ஹிஜ்ரன் அவர்களுக்கு சொன்னதுக்கு காரணம், இவர்களும் இந்த மாதிரி கட்டுவதில் என்ன செஞ்சாங்க, பிரபல்யமாக இருந்தார்கள். இவர்கள் ஸ்பெஷாலிட்டி எதுல தெரியுமா? அதாவது மலைகளை குடைவது, அந்த மாதிரி எல்லைகளை வகுக்கிற அமைப்பில் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அதனால் இவருக்கு அல்லாஹ் தஆலா அஸ்ஹாபுல் ஹிஜ்ர், அந்த பிரதேசத்துக்கு ஹிஜ்ர் என்று சொல்லி என்ன செய்தது வரலாற்றில் அறியப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரதேசத்தால் ஒரு முறை போனார்கள். பின்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, மௌதியு சமூத், சமூது வாழ்ந்த இடம்தான் ஹிஜ்ர் என்று சொல்லப்படக்கூடிய இடம். இது மதீனாவுக்கு வடக்கு பகுதியில், வட மேற்கு பகுதியில். இதுல அதாவது இவர்களுடைய பலம் சம்பந்தமாக அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, இவர்களை அல்லாஹு தாலா ஆது சமுதாயத்துக்கு பின்னால் சந்ததியாகவும் இவர்களை தலைவர்களாகவும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கினான். சூரா ஆராஃபில் எழுபத்தி நாலாம் வசனத்திலே சொல்லுகிறான், தத்தஹிதூன மின் சுஹூலிஹா குசூரா வ தன்ஹிதூனல் ஜிபால புயூதா. தெலண்ட பாருங்க, மணல் வெளிகள் இருக்கே, தரை பிரதேசம், இதுல மாளிகை கட்டுவாங்க. இதுல கடுமையான பெரிய மாளிகைகளை கட்டுவார்கள். மலைகள் இருக்குதே, இவர்களை சூழ இருந்த மலைகள், மக்கா உங்களுக்கு தெரியும், அந்த மதீனாவுடைய ஓரம் அப்படியே இந்த மக்கா டு அப்படி அந்த எல்லைகள் எல்லாம் பெரிய மலை பிரதேசங்கள். அந்த மலைகள் இருக்குதே, இதை கிராஸ் பண்ணி போற மலைகள், இந்த மலைகள் வந்து இப்படி பார்த்தா ஒரு மலை மாதிரி விளங்கும். ஆனா அடுக்கடுக்கடுக்கான மலைத்தொடர்கள். இந்த மலைத்தொடர்களை குடைந்து அதுல அழகான மாளிகை கட்டுவாங்க. மலைகளை குடைந்து அதுக்குள்ள, அது மலைகளை குடைஞ்சு ஒருத்தன் எவ்வளவு கட்டுவான், சும்மா கொஞ்சம் இருந்துட்டு போறதானே கட்டுவான். அப்படி இல்லை, கீழே எப்படி பெரிய மாளிகைகள் கட்டினாங்களோ மலைகளை குடைந்து பெரிய சாம்ராஜ்யங்கள் போன்ற சாம்ராஜ்யங்கள் ஆட்சி செய்தது போன்ற இடங்களை என்ன செய்வார்கள், கட்டுவார்கள். அதான் அல்லாஹ் தஆலா சொல்றா, வ தன்ஹிதூனல் ஜிபால புயூதா. மலையெல்லாம் குடைந்து என்ன செய்கிறீர்கள், பெரும் பெரும் வீடுகளை என்ன செய்தீர்கள், நிலத்திலே மாளிகை, மலைகளை குடைந்து இப்படி இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் என்னது மலைகள் போன்றிருக்கும். அங்கெல்லாம் இவர்கள் என்ன செய்தார்கள், பெரிய பெரிய மாளிகைகளை கட்டினார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த மாளிகையுடைய தன்மையை சொல்லுகின்ற பொழுது சூரா ஷுஅராவில் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல சொல்றான், வ தன்ஹிதூன மினல் ஜிபாலி புயூத்தன் ஃபாரிஹின்.
அதாவது அந்த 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 புயூத்துகளை, அந்த வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் படாடோபமாக இருக்கும், ஆடம்பரமாக இருக்கும். அப்படிப்பட்ட வீடுகளை எல்லாம் நீங்கள் கட்டினீர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல ஃபஜ்ர், சூரா ஃபஜ்ர் ஒன்பதாம் வசனத்தில் வஸமூத அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத், அந்த அவர்களுடைய அந்த பள்ளத்தாக்குகளில் உள்ள மலைகளில் கற்களை குடைந்து கட்டினார்கள். கற்களை குடைந்து என்று சொல்றான். கற்களை குடைந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய ஸ்பெஷலா சொல்லி காட்டுறான் சூரா ஃபஜ்ர்ல வஸமூத அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத். அன்புள்ள சகோதரர்களே, இது அவர்களுடைய ஆற்றலுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றது. வேற ஸ்பெஷலா அவங்களோட உடம்புல பலங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லல, ஆற்றலுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஆதி சமுதாயத்துடைய காலம் தொடங்கி கொஞ்சம் காலத்துல சமூக சமுதாயம், இவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா சாலிஹ் என்கின்ற தூதரை அல்லாஹ் தஆலா அனுப்புகின்றான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள்ட்ட போய் நிறையவே என்ன செய்றாங்க, இந்த எப்படி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அட்வைஸ் பண்ணினார்களோ அந்த மாதிரி என்ன செய்கிறார்கள், நிறையவே உபதேசம் செய்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இவர் சொன்ன உபதேசங்களில் எப்படி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செஞ்சாரோ அந்த உபதேசங்கள் எல்லாம் இவருடைய உபதேசங்கள்ல இருக்குது. அதுக்கு அடுத்து அவர் மேல என்ன சொல்றாரு என்று சொன்னால், அவங்களுக்கு ஞாபகப்படுத்தார். ஒவ்வொரு நபிமார்களும் எங்கட கடமைகள் உண்டு சகோதரர்களே, மன்ஹஜு தஅவத்தில் அன்பியா, நபிமார்களுடைய தவ்வாக்கள் உண்டு. அந்த சமுதாயத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அருள்களை ஞாபகப்படுத்தல், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அருள்களை நியாமத்துக்களை ஞாபகப்படுத்தல். இவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது சூரா அஹ்ராஃபில சொல்றா எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு தொடக்கம் எழுபத்தி ஏழு வரைக்கும், வத்குரு இத் ஜஅலக்கும் குலஃபா மின் பஅதி ஆதி வபவ்வஅக்கும் ஃபில் அர்த், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல இடம் தந்திக்கிறான். தத்தஹிதுன மின் சுஹூலிஹா குசூரா, நிலப்பிரதேசங்கள்ல நீங்கள் மாளிகைகள் கட்டுகிறீர்கள். வதன்ஹிதூனல் ஜிபால புயூதா, மலைகளில் அவைகளை குடைந்து நீங்கள் பெரிய அதாவது கோட்டை கொத்தளங்களை அமைக்கிறீர்கள். ஃபத்குரு ஆலா அல்லாஹி வலா தஅஸவு ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களை ஞாபகப்படுத்துங்கள், வீணாக அநியாயம் செய்து உலகத்தில் அலைய வேண்டாம் என்று அந்த நபி எச்சரித்தார் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மாத்திரமல்ல, அதாவது அது தொடரல, காலல் மல உள்ளதீன இஸ்தக்பரு மின் கௌமிஹி, பெருமை அடித்த பிரதானிகள் அந்த சமுதாயத்தில் சொன்னார்கள் என்ன தெரியுமா, லில்லதீன ஸ்துதுஐஃபு, அந்த சமுதாயத்தில் பலகீனமானவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்களே, அவங்க தானே முதல்ல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அவங்கள பார்த்து சொல்றாங்க, அத்தஅலமூன அன்ன சாலிஹன் முர்சலும் மிர் ரப்பிஹி, தெரியுமா உங்களுக்கு உங்களோட சாலிஹ் வந்து தூதராம், உங்களோட சாலி தூதராம் அப்படின்னு நக்கலாக சொன்னார்கள். காலு இன்னா பிமா உர்சில பிஹி முஃமினூன், ஆம் நாம் அவர்களை ஈமான் கொண்டிருக்கிறோம், நீங்க கேவலமா சொல்றீங்க, நாம் அவரை ஈமான் கொண்டிருக்கிறோம். அவங்க பதில் சொல்றாங்க, காலல்லதீன இஸ்தக்பரு இன்னா பில்லதி ஆமன்தும் பிஹி காஃபிரூன், நீங்க ஈமான் கொண்டதை நம்ம நிராகரிக்கிறோம், நாங்க காபிர்கள் அப்படின்னு அவர்கள் என்ன செய்தார்கள், பதில் சொன்னார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, நிறைய அருள்களை எல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டியும் இவரை சூனியக்காரர், கொஞ்சம் பேர் ஈமான் கொண்டாங்க, இவரை சூனியக்காரர்கள், அதே போல நீங்க சகுனம் பிடிச்சவர், உங்களுக்கு நாங்க இப்ப சகுனம் பார்க்க போறோம் அப்படி என்றெல்லாம் என்ன செய்தார்கள், அந்த சாலிகளை இஸ்லாத்தை அவர்கள் எச்சரித்தார்கள். சூரா நம்மள பார்க்கலாம், சூரா ஷோரால பார்க்கலாம், சூரா ஆராஃப்ல நீங்கள் என்ன செய்யலாம், இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இவர்களும் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, சூரா கமர் இருபத்தி நாலு இருபத்தி ஏழு அல்லாஹ் தாலா சொல்லி இருபத்தி நாலு தொடக்கம் இருபத்தி ஏழு வசனம் வரைக்கும் சொல்லி காட்டுகிறான். ஃபகாலு அபஷரம் மின்னா வாஹிதன், எங்கள்ல உள்ள ஒரு ஆளை பின்பற்றுதா? அபஷரம் மின்னா வாஹித், எங்கள் உள்ள ஒரு ஆளை பின்பற்றுதா? இதன் லஃபி இன்னா இதன் லஃபி தலாலிம் வசூர், அப்படி இருந்தா நாங்க என்ன செய்யுது, நாங்க தான் வழிகட்டில் இருக்கிறோம் இவரை பின்பற்றினா என்று பதில் சொன்னார்கள். உல்கிய திக்ரு அலைஹி மின் பைனினா, நாங்கெல்லாம் இருக்க இவருக்கு மட்டும் அருள் வந்துதான், இவருக்கு மட்டும் நபித்துவம் வந்ததா? பல் ஹுவ கத்தாபுன் அஷிர், மோசமான பொய்யர் அந்தால், மோசமான பொய்யர் என்று சொல்லி என்ன செய்தார்கள், நிராகரித்தார்கள் என்று சொல்றாங்க. இப்ப சரி, கடைசியில் என்ன செய்யறாங்கன்னா டெஸ்டிங்காக என்ன செய்யறாங்க, சரி ஓகே உங்களை ஈமான் கொள்றோம், எங்களுக்கு ஒரு அத்தாட்சியை காட்டுங்க, நீங்க நபி என்றதுக்கு ஒரு அத்தாட்சியை என்ன செய்யுங்க காட்டுங்க அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னா ஒரு கல்லை காட்டுறாங்க. எம்டியான ஒரு கல்லை, எந்த விதமான இதுவும் இல்லாத கல்லை காட்டு, இதுக்குள்ள இந்த ஒரு ஒட்டகம் வர வைங்க வாமனா. இதுல இருந்து பாருங்க டெஸ்டிங், ஒரு ஈமான் கொள்றதுக்கு நான் கேட்கிறேன், ஒட்டகம் வர வைக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க வசனத்துல எல்லாம் நம்பல, ஒட்டகத்தை வச்சு தான் நம்ப போறீங்க, அந்த எதையும் நம்பல, ஒட்டகம் வர வைங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவர் சொல்றாரு, சரி நான் வர வைக்கிறேன், வர வச்சா ஈமான் கொள்ளுவீங்க. ஏண்டா எல்லா நபிமார்களுக்கும் ஒரு சுன்னா தெரியும், அல்லாஹ்வுடைய அத்தாட்சி வந்துட்டா அதுக்கப்புறம் அல்லாஹ் பொறுக்க மாட்டான், ரைட்டா? அதுக்கப்புறம் நிராகரிச்சா அழிவுதான். ரசூலுல்லாஹ் அத்தாட்சி எல்லாம் கேட்கல பாத்தீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தாட்சி சோதனையை பொறுத்துக்கொண்டே இருந்தாங்க. ஆனா அத்தாட்சி கேட்காம இருக்கிறது ஒரு பெரிய பொறுமை. பொய்யன் என்று சொல்ற டைம்ல அத்தாட்சியை கேட்காம இருக்கணுமா? ஆனா ரசூலுல்லாஹ் கேட்கல, பெரிய அத்தாட்சி எதையும் கேட்கல, இவங்க கேட்கிறாங்க. அப்ப இவர் சொல்றாரு, இதோ அப்ப பார்த்துட்டு இருக்க என்ன செய்யுதுன்னா கல்லு பொளந்து அவங்க கேட்டது எப்படி தெரியுமா? சும்மா ஒட்டகம் அல்ல, கற்பிணி அப்படி நிறை மாதமா இருக்கணும். எப்படி வார ஒட்டகம் அதுக்குள்ள என்ன செய்யும், நிறை மாதமா இருக்கணும். நிறை மாதம் வந்து இந்தா இந்தா என்று செய்யணும், உஷாரா புள்ள கிடைக்கிற மாதிரி, அது குட்டி கிடைக்கிற மாதிரி என்ன செய்யணும், ஒட்டக குட்டி கிடைக்கிற மாதிரி இருக்கணும். கல்லு பொளந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்க ஒட்டகம் வெளியே வருது. அவங்களோட ஒட்டகங்களை விட கொஞ்சம் பலமான பெரிய அளவிலான பிரமாண்டமான ஒரு ஒட்டகம் என்ன செய்யுது, அதுக்குள்ள ஒரு கண்ணால கண்டவரோ பயப்படணுமா இல்லையா? அட்லீஸ்ட் கண்ணால கண்டவரை நம்பணுமா இல்லையா? அன்புள்ள சகோதரர்களே, ஒரு ஒரு கூட்டம் என்ன செஞ்சது, கண்டவரை ஈமான் கொண்டுச்சு. அல்லாஹ் தஆலா சொல்றாரு, ஃபைதாஹும் ஃபரீகானி யக்தசிமூன், ரெண்டு குரூப் ஆயிட்டாங்க, விவாதிக்கின்ற ரெண்டு குரூப்பா மாறிட்டாங்க. கமர்ல சொல்லி காட்டுறான். ஒட்டகம் வந்தாச்சு, இப்போ வந்தா ஈமான் கொண்டாங்க ஒரு குரூப், ஒரு குரூப் ஈமான் கொள்ளல. இன்னமா அந்த மினல் முசஹரின், சூனியம் நடந்துக்கின்றாங்க. வணக்கத்தானே, இது இப்படி வாரனா இதுல என்னமோ என்ன செஞ்சது, சூனியம் ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, உங்களுக்கு சூனியத்துக்குள்ள மாட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப ஓடர் என்ன தெரியுமா, சோதனை ஆகிட்டு ஒட்டகம் எப்படி ஓடர்? சூரா ஷூரால நூத்தி ஐம்பத்தஞ்சாம் வசனத்துல அல்லாஹ் அவர் சொல்றாரு, யாரு? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், கால ஹாதிஹி நாக்கா, ஒட்டகம் வந்துட்டு லஹா ஷிர்புன் வலக்கும் ஷிர்ப், அங்க ஒரு கிணறிங்க, அது குடிக்கிறனால நீங்க குடிக்க கூடாது, நீங்க குடிக்கிறனால அது குடிக்காது.
ஏன்னா எடுத்தா எல்லாம் கொடுக்கணுமா இல்லையா? நாள் பிரிஞ்சாச்சு. வலக்கும் ஷிர்பு யௌமின் மஅலூம், உங்களுக்கு ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு நாள், குறிப்பிட்ட நாள கூடிய அந்த டைம்ல இவன் கையடிக்க கூடாது என்ற ஒரு நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை என்ன? அதாவது சூரா கமர்ல இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பத்தி ரெண்டு வரைக்கும், வனப்பிஉஹும் அன்னல் மஅ கிஸ்மத்தும் பைனஹும் குல்லு ஷிர்பின் முஹ்தலர். அதே போல தண்ணி, தண்ணி இப்ப ரெண்டா பிரிச்ச மாதிரி பால் இருக்குது, குல்லு ஷிர்பின் முஹ்தலர், எல்லா குடிபானங்களும் என்னது கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். குட்டி ஒரு நாள் பால் குடிக்கும், இவங்க ஒரு நாள் பால் கறக்கலாம். அதுக்கு குட்டி கிடைச்சிட்டே அதுல குட்டி ஒரு நாள் பால் குடிக்கும், இவங்க ஒரு நாள் என்ன செய்யலாம், பால் கறக்கலாம். பால் கறக்கிறனால அதை என்ன செய்யும், கிணத்துல தண்ணி குடிக்கும். விளங்கிட்டா? கிணத்துல அது தண்ணி குடிக்கிறனால இவங்க பால் கறக்குது. அதாவது ஒட்டகம் வந்து கிணத்துல தண்ணி குடிக்குதுன்னு வைங்களே, அன்றைக்கு இவங்க பால் கறக்கிறது. அன்றைக்கு குடிக்கல இவங்க தண்ணி குடிக்கிறனால பால் என்ன செய்யக்கூடாது, கறக்கக்கூடாதுன்ற மாதிரி நிபந்தனை. இப்படியே காலம் போகுது. பொருட்கள் அவங்களுக்கு சரி அத்தாட்சி வந்தது ஓகே, இது அப்படியே குடிச்சு முடியுது போகுது. அப்ப அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இது, இது வந்து தானாக வந்த ஒரு ஒட்டகம் மட்டும் விளங்கணுமா இல்லையா? ஆனால் அல்லாஹ் தாலா சொல்றான், அவங்க ரெண்டு விதமான பிழை விட்டார்கள் அந்த அத்தாட்சிக்கும் புறம். என்ன பிழை விட்டாங்க தெரியுமா? திட்டம் தீட்டுறாங்க, ஒட்டகத்தை முடிச்சிடணும், ஒட்டகத்தை முடித்து விட வேண்டும் அப்படி என்று கூடி ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். திட்டம் தீட்டி பொறுப்பு ஒரு ஆள்கிட்ட கொடுக்கப்படுது, நீங்க தான் முன்னுக்காகணும். எல்லாரும் சேர்ந்து திட்டத்து அதுல உடன்படுறாங்க. எல்லா காவிர் சமுதாயமும் அதில் உடன்பட்டார்கள். உடன்பட்டு ஒட்டகம் வார ஒரு நாள், அது வார நாள், அந்த வார நாள் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஃபனாதௌ சாஹிபஹும், வாங்க அவரை கூப்பிடுறாங்க. இது சூரா கமர்ல இருபத்தி எட்டில் தொடக்கம் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அல்லாஹ் தாலா சொல்ற தொடர். வாங்கன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அந்த குறிப்பிட்ட ஆளை கூப்பிடுறாங்க. ஃபதஆதா, முன்னுக்கு பாயிறாரு. ஃபஅகர், அறுத்தார் ஒட்டகத்தை. அது அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்னுக்காயினவர் யார் தெரியுமா? சஹீஹ் புகாரில மூவாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் இலக்கத்துல வருது. அதாவது இன் ததபலஹா ரஜுலுன் ஸு இஸ்ஸின் வ மனஅ ஃபீ கௌமிஹி கபி ஜம்ஆ, அபூ ஜம்ஆவை போன்ற அந்த சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துள்ள கௌரவம் உள்ள ஆற்றல் உள்ள ஒரு ஆள் தான் என்ன செஞ்சாரு, முன்னுக்கு பாஞ்சாரு. அல்லாஹு தாலா சூரா சம்ஸ்ல சொல்றான், இதம்ப இதிம்ப அஷ்காஹா, அவர்களிலேயே மிக கெட்ட ஒருவர் பாஞ்சு முன்னுக்கு போனாரு. போற டைம்ல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் காண்றாரு. ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி நாக்கத்தல்லாஹி வசுக்கியாஹா, கவனம், கையடிக்க வேண்டாம், அதனுடைய நீர் விஷயம் ஒட்டக விஷயம், கையடிக்க வேண்டாம் என்றாங்க. கேட்கல. ஃபஅகருஹா, அறுத்தார்கள், துண்டு துண்டா வெட்டினான். துண்டு துண்டா வெட்டின உடனே சாலிஹ் அத சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை கொடுக்கிறாரு, தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத ஐயாம், மூன்று நாட்கள் வெயிட் பண்ணுங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார் என்ன தெரியுமா? மூணு நாட்கள் வெயிட் பண்ணுங்க. ஸாலிக வஅதுன் கைரு மக்தூப், பொய்ப்படுத்த முடியாத ஒரு வாக்கு என்றார். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, பொய்ப்படுத்த முடியாத ஒரு வாக்கு, மூன்று நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். சூரா ஹூத் அறுபத்தஞ்சாவது வசனம்.
ஃபீ தி அதா ஃபஅகருஹா ஃபஅஸ்பஹு நாதிமீன். சூரா ஷூரால நூத்தி ஐம்பத்தி ஏழு அல்லாஹ் தஆலா சொல்றான், டென்ஷன் ஆயிட்டான், கவலைப்பட்டான், அறுத்துட்டோமே செஞ்சிட்டோமே என்று கவலைப்படுந்து காலை பொழுதை அடைந்தார்கள். அப்படி மாறிட்டாங்க, அறுத்துட்டாங்க தானே. இப்ப சொல்லிட்டாரே சாலை, அவங்க நம்புற எல்லா நபிமார்களையும் அவங்க உண்மையாளர் நம்பினாங்க, வேணுமென்று தான் நிராகரிச்சாங்க. அவர் என்ன சொன்னார், இப்ப இவ்வளவு நாள் எனக்கு இயலாது, அதை என் கையில் இல்ல அத்தாட்சி என்று சொன்னவர், தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத ஐயாம் தாலிக வஅதுன் கைரு மக்தூப், பொய்ப்படுத்தாத ஒரு வாக்குறுதி, மூன்று நாட்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாரே, பயந்துட்டாங்க. அப்படி இருந்தும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாரு தானே, இவரையும் கொண்டு போட்டுருவோம் என்று நைட்டோட நைட்டா பிளேம் பண்றாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான் சூரா நம்ல நாற்பத்தெட்டு தொடக்க ஐம்பது வரைக்கும், வகான ஃபில் மதீனத்தி திஸ்அத்து ரஹத்தின் யுஃப்ஸிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன். ஒன்பது பேர் இருந்தாங்க அந்த சிட்டியில ரவுடிகள். எப்படி ரவுடிசம் செய்யக்கூடிய ஒன்பது பேர் இருந்தாங்க. எந்த விதமான அளவும் அவர்கள் செய்ததில்லை, ஃபசாது செய்கின்றவர்களாக இருந்தார்கள். காலு தகாசமு பில்லா, சத்தியம் அல்லாஹ்வின் மீது சத்தியம் பண்றாங்க, நாங்க என்ன செய்யணும், லனுபையிதன்னஹு வ அஹ்லஹு, நைட்டோட நைட்டா அவரோட கேஸை முடிச்சிருவோம், நைட்டோட நைட்டா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை முடிச்சிருவோம். தும்ம லனகூலன்ன லிவலிஹி மா ஷஹித்னா மஹ்லிக அஹ்லிஹி வ இன்னா லசாதிகூன், இந்த கொலைக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவங்களோட ஆகட்ட சொல்லிடுவோம். கொலையும் செஞ்சுட்டு காலையில் என்ன சொல்லிடுவோம், இதுக்கு எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை, நாங்கள் காணோம் இல்லைன்னு சொல்லிடுவோம், நாங்கள் உண்மையை தான் சொல்றோம்னு சொல்லிடுவோம். அல்லாஹ் தாலா சொல்றான், வ மக்கரு மக்ரன், அவர்கள் சதித்திட்டம் தீட்டினார்கள். வ மக்கர்னா மக்ரன், நாங்களும் சதித்திட்டம் தீட்டினோம், நாங்களும் சதித்திட்டம் தீட்டினோம். வஹும் லா யஷ்குரூன். அல்லாஹ் தாலா சதிக்கு எதிராக சதி சொல்லக்குள்ள ஒரு வல்லமை மிக்க ரப்பு மாதிரி தான் செய்யறான். இல்லாட்டி அல்லாஹ் சதித்திட்டம் தீட்டணுமா? இல்ல. ஆனா இந்த உலகத்துக்கு அது சதி. அல்லாஹ் தாலா மக்கர் என்ற சிவத்தை தனக்கு சொல்றான், சதி என்ற சிவத்தை தனக்கு சொல்லுகிறான். அந்த சிவத்து அவன் என்ன செய்யறான், இந்த உலகத்துல அப்படியே சதி மாதிரி அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அதையே செய்வான். இல்லாட்டி அல்லாஹ் என்ன செய்யலாம், நேரடியாக அழிச்சிடலாம். நேரடியாக அழிக்கல. வ மக்கர்னா மக்ரன், நாங்களும் என்ன செய்தோம், சதித்திட்டம் தீட்டினோம். வஹும் லா யஷ்குரூன், அவர்கள் உணரவில்லை. சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், அதாவது இன்னா அர்சல்னா அலைஹிம் சைஹத வாஹிதத்தன் ஃபகானு கஹஷீமில் முஹ்தலிர். அதாவது சூரா தாரியாத்துல சொல்றான், அவர்கள் மீது நாங்கள் என்ன செய்தோம், பெரும் சத்தத்தை அனுப்பினோம். அவங்களுக்கு காற்று தானே இது, அவங்க பார்த்துட்டிக்கு மழை அதெல்லாம் வரல, ஒரு பெரிய ஒரு சவுண்ட், இடி இடி சவுண்டுக்கு நாங்கள் எப்படி அதிர்றோம், ஆக பெரிய இடிக்கு அதிர்றோம், எப்படி அழிகிறோமா? அழியல. இப்ப அழிகிற அளவுக்கு ஒரு சவுண்ட் எப்படி இருக்கும், அப்படி பெரிய மிகப்பெரிய சத்தத்தை கொடுத்தோம். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிற அன்புள்ள சகோதரர்களே, ஃபக்கானு கஹஷீமில் முஹ்தலிர், அப்படி வே அந்த குப்பை போடுறது, குப்பை கூலங்களாக வைக்கோல் புதர்களாக மாறி போனார்கள். சவுண்ட்ல தூளாயிட்டாங்க. அவங்க விழுந்தாங்க மரங்கள் போல, இவர்கள் மெல்லப்பட்ட வைக்கோல் மாதிரி என்ன செஞ்சாங்க ஆகிவிட்டார். அந்த சத்தத்தில் சிதறுண்டார்கள். உடம்பெல்லாம் என்ன செஞ்சுச்சு? சிதறுண்டு போனது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டிட்டு, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர், குர்ஆனை இலேசுபடுத்தி இருக்கிறோம் ஞாபகப்படுத்துவதற்கு, படிப்பினை பெறுகின்றவர்கள் உண்டா அப்படி என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், இதை சொல்லி காட்டுகிறான். அதே நேரத்தில் ஃபமஸ்ததாஉ மின் கியாமின் வமா கானு முன்தசிரீன், அவர்கள் எழும்ப முடியவில்லை, அவர்கள் உதவி பெறுகின்றவர்களாகவும் இல்லை, ஒன்னும் செய்யலாது. ஃபதம்தம, இதை நான் கலந்து சொல்றேன் உங்களுக்கு. ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா வலா யகாஃபு உக்பாஹா, இறைவன் அவர்கள் மீது பெரும் சத்தத்தை கொண்டு அவர்களை அழித்தான், அவர்களை அப்படியே சவ்வாஹா தஸ்வியா சமப்படுத்தி விட்டான், க்ளோஸ். வலா யகாஃபு உக்பாஹா, முடிவுகளை பற்றி அவன் பயப்படுவதில்லை. அழிச்சா அடுத்த மண்ணை அடுத்த நாட்டை பயப்படணும், அல்லாஹ் அழிச்சா ரிசால்ட்டை பத்தி பயப்படுவதில்லை. ஏன்? ஒரு மன்னன் தான் பயப்படணும், இவங்களை அழிச்சிட்டேனே அவனை அழிச்சிட்டேனே. அல்லாஹ் அழிச்சாண்டா எந்த ரிசால்ட்டை என்ன செய்வதில்லை, அல்லாஹு தாலா பயப்படுவதில்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்லுகிறான், ஃபதில்க புயூத்துஹும் ஹாவியா, இந்த வீடுகள் எம்டியாக சாய்ந்து போன வீடுகளாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சூரா நம்மள சொல்லி காட்டுகிறான். எல்லாம் முடிஞ்சு, அதாவது இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை பார்க்கிறார், எவ்வளோ ஒரு கவலை வரும். அழிஞ்சு வைக்கோல் பொருள்களாக மாறி இருக்கக்கூடிய சமுதாயத்தை சூரா ஆராஃப்ல எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றான், ஃபதவல்லா அன்ஹும், அல்லாஹ் அழகா சொல்றான், அவர்களை விட்டு கொஞ்சம் தூரம் போனார். அவர்களை பார்த்து, யா கௌமி, ஏ சமூகமே, லக்கத் அப்லக்துக்கும் ரிசாலத்த ரப்பி, எனது இறைவனுடைய தூதை நான் உங்களுக்கு எத்தி வைத்தேன், அதை நான் உங்களுக்கு சொன்னேன், வ நஸஹ்து லக்கும், எவ்வளவோ நான் உங்களுக்கு உபதேசம் செய்தேன், வலாக்கின் லா துஹிப்பூன நாசிஹீன், எந்த உபதேசகர்களையும் நீங்கள் விரும்பியதில்லை, எந்த உபதேசகர்களையும் நீங்கள் விரும்பியது இல்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அவர்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணினான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்தியோடு இந்த ரெண்டு சமுதாயத்துடைய அழிவை அல்லாஹு தாலா சொல்றான். இந்த அழிவுகளை சொல்லி அல்லாஹு தாலா அனைத்து வல்லரசுகளுக்கும் சூரா ஃபஜ்ரிலே ஒரு எச்சரிக்கை சொல்லுகிறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியை நீங்கள் பார்க்கவில்லையா, ஆது சமுதாயத்தை அல்லாஹு தாலா என்ன செய்தான் என்பதை பார்க்கவில்லையா? இரமதாத்தில் இமாத், அவர்கள் மிக பெருந்த உயர்ந்த கட்டிடங்களை கொண்ட இரம் சமூகத்தினராக அவர்கள் இருந்தார்கள். அல்லத்தி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவர்களை போன்றவர்கள் இந்த உலகத்திலேயே என்ன படைக்கப்படவில்லை. வசமூதல்லதீன ஜாபு ஸஹ்ர பில் வாத், அதே போன்று கற்களை குடைந்து கோட்டைகள் கட்டி வாழ்ந்த சமூது சமுதாயத்தை இறைவன் அழித்ததை பார்க்கவில்லையா? வ ஃபிர்அவுனதில் அவுதாத், அதாவது வத்தத், மிகப்பெரிய அதை வத்தது என்று சொல்வது என்றால் அந்த மான்ஸ் இது போடுவாங்களே ஆனா தமிழ்ல எப்படி சொல்றேன்னு வழங்கலாம், வத்தத் பெரிய பெரிய அதாவது இராணுவங்களை கொண்ட மிகப்பெரிய பலங்கள் லாடங் பலங்களை கொண்ட ஃபிரௌனிய சமுதாயத்தை அல்லாஹு தாலா அழித்தானே, அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? இவர்கள் எல்லோரும் அல்லதீன தகவு ஃபில் பிலாத், ஒவ்வொரு நாடுகளிலும் அத்துமீறினார்கள், நாடுகளில் அத்துமீறினார்கள், அவர்களை அநியாயம் செய்தார்கள், அவர்களை அடக்கி ஆண்டார்கள். ஃபஅக்தரு ஃபீஹல் ஃபஸாத், அந்த பிரதேசங்களில் அத்தனை அநியாயங்களையும் கட்டவிழ்த்து விட்டார்கள், அதிகரிக்க செய்தார்கள். ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத்த அதாப், தண்டனையின் சாட்டையை இறைவன் அவர்கள் மீது கொட்டினான், தண்டனையின் சாட்டையை இறைவன் அவர்கள் மீது கொட்டினான். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், இறைவன் அனைவரையும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறான், அநியாயங்களை இறைவன் காணாமல் இல்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். சூரா நஜ்ம்ல நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் ஐம்பத்தொன்னாம் வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா சொல்றான், வ அன்னஹு ஹுவ ரப்பு ஷிஅரா, ஷிஅரா என்ற நட்சத்திரத்துடைய இறைவன் அவன். வ அன்னஹு அஹ்லக ஆதனில் ஊலா, அவன்தான் ஆது சமுதாயத்தை அழித்தான். வ சமூத ஃபமா அப்கா, சமூதை அழித்தான், அவர்களில் எவர்களும் மிஞ்சவில்லை என்று அல்லாஹு தாலா அனைத்து நபர்களுக்கு ஒவ்வொரு யார் ஒரு நபர் அத்துமீறினா நினைச்சு பாருங்க ஆது சமுதாயத்தை, அந்த சமூக சமுதாயத்துடைய ஒன்பது பேரை நினைச்சு பாருங்க. அன்புள்ள ஒரு நாடு அத்துமீறுதா, ஒரு ஊர் அத்துமீறுதா, ஒரு குடும்பம் அத்துமீறுதா, இவர்களை விட பலமான, ஆட்சியில் பலமான, செல்வங்களில் பலமான, காட்சிகளில் பலமான, எல்லா விதமான வசதிகளும் பலமான ஒரு சமுதாயத்தை அல்லாஹு தாலா ஃபஹல் தரா லஹும் மின் பாக்கியா, எஞ்சியவர்கள் யாரையாவது கண்டீர்களா என்று கேட்கிறான். அப்படிப்பட்டு அழித்திருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அதாவது அழிவுகளுக்கெல்லாம் பின்னால அல்லாஹு தாலா இவைகளை அரபு சமுதாயத்துக்கு தான் எச்சரிக்கையாக சொன்னான். நபி அவர்கள் ஹிஜ் அதாவது ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு தபூக் யுத்தத்திற்காக மதீனாவிலிருந்து கிளம்பி செல்கிறார்கள். செல்லுகின்ற நேரத்தில் ஹிஜ்ர் பிரதேசம், சமூது அழிக்கப்பட்ட பிரதேசத்துக்கு வருகிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், இவர்களை பார்த்து சொன்னார்கள், அதை அப்துல்லா இப்னு உமர் அறிவிக்கிறார், சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது இலக்கம், லா தத்ஹுலு மசாக்கினல்லதீன ஸலமு அன்ஃபுஸஹும் இல்லா அன் தகூனு பாக்கீன் ஐ யுஸீபக்கும் மா அஸாபஹும். அழுது கொண்டு போங்க, நான் இதுக்குள்ளால போற நேரத்துல அழுது கொண்டு போங்க என்று அதை க்ளோஸ் பண்ண வேண்டிய அந்த சிட்டியால தான் என்ன செய்ய வேண்டிய க்ளோஸ் பண்ண வேண்டிய, அழுது கொண்டு போங்க, சில வேளைகளில் அவர்களுக்கு வந்த அதாபு உங்களுக்கு வந்து விடலாம். போட்டோ அடிக்கிறாங்க சார், இந்த சமுதாயம் எல்லாம் போய் போட்டோ அடிக்கிறாங்க, அப்படியே கெச்சர் பண்றாங்க, ட்ரிப் பதிவாம். நபி அவர்கள் புனித யுத்தத்திற்கு போய் கொண்டிருக்கிறார்கள். லா தத்ஹுலு அலா ஹாஉலா இல்லா வ அன்தும் பாக்கீன், உங்கள் அழுது கொண்டு போங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். அழுது கொண்டு போங்க, அவர்களுக்கு ஏற்பட்டது உங்களுக்கு ஏற்படலாம். சும்ம தகன்ன அபிரிதாஇஹி வஹுவ அலர் ரஹல். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, போர்வை இருத்தி கட்டினாங்க தலையில, அப்படி குனிஞ்சாங்க. குனிஞ்சு கண்டு முஸ்லீம்ல வர செய்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு அப்துல்லா இப்னு உமர் அறிவிக்கிறார். சும்ம ஸஜர ஃபஅஸ்ரா ஹத்தா கல்ஃபஹா, வேகமாக அந்த ஏரியாவை தாண்டினாங்க ரசூலுல்லாஹ்.
அழுது கொண்டு குனிஞ்சி வேகமாக அந்த ஏண்டி ஏரியாவை தாண்டினார். அழிக்கப்பட்ட ஏரியாவை என்ன செஞ்சாங்க, தாண்டினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அந்த பிரதேசத்தில் ஒரு எல்லையில ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஊரை தாண்டி ஒரு எல்லையில தங்குறாங்க. அந்த இரவு மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாம் இலக்கம் அப்துல்லா இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. அதுல எல்லையில தங்க, எல்லையை தாண்டி ஒரு எல்லையில தங்குறாங்க. அந்த இடத்துல என்ன செய்யறாங்கடா, இவங்க உள்ள கிணறுகள்ல இருந்து தண்ணி எடுத்து சமைச்சு ரொட்டி அப்படி இப்படி எல்லாம் செய்யறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஆர்டர் போடுறாங்க, இங்க எதையும் என்ன செய்வானா, இங்கிருந்து எதையும் சமைக்க வேணாம், எல்லாம் கொட்டுங்க, நாங்க எதையும் சமைக்க வேண்டாம், எல்லா பாத்திரங்களை கொட்டுங்கள், நீங்க சமைச்ச ரொட்டி எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, ஒட்டகத்துக்கு போடுங்க, நாங்க ஒத்தரம் கையில எடுக்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். நீங்கள் தண்ணீர் எடுப்பதாக இருந்தால் இந்த கிணத்துல தண்ணீர் எடுங்க, இதான் அந்த கிணறு குடிச்ச இடம், நாங்க ஒட்டகம் குடித்த இடம் நாங்க. அப்படின்னா அழிக்கப்பட்ட இடம் என்னது, வேற என்ன அர்த்தம், பின்னுக்கு என்ன அர்த்தம். இதுல இருந்து என்ன செய்யுங்க, குடிங்க, வேற இடத்துல இருந்து என்ன செய்ய வேண்டாம், தண்ணீர் எடுக்க வேண்டாம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது இரண்டு வல்லரசுகளின் வரலாறு. இது எங்களோட மனதில் இருக்கணும். ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்கின்ற பொழுதும் அந்த ஒன்பது பேர் ஞாபகம் வரும். விளங்கிட்டா? நாங்கள் தனி மனிதன் நினைக்கக்கூடாது. சமுதாயம் சமுதாயத்துக்கு அத்துமீறுகின்ற பொழுது ஞாபகம் வரணும். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், இதை எடுப்பதற்கான காரணம் முஸ்லிம்கள் மீது இன்று கட்டவிழ்த்து விடப்படுகின்ற இந்த அநியாயங்கள் எல்லாம் இறைவன் பராமுகமாக இல்லை. எங்களை விட, நாம் வடிக்கின்ற கண்ணீர் துளிகளை விட, வேதனைகளை விட இறைவன் இந்த சமுதாயத்தின் மீது இரக்கம் உள்ளவன். இறைவன் உதவி செய்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறான். ஆனால் எங்களிடத்திலிருந்து அவனை மாத்திரம் நம்பக்கூடிய ஒரு முழுமையான ஈமானை இறைவன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான். அந்த வளத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இறைவனிடத்தில் கேட்க